வணக்கம், ஸ்ரீ சாய்ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பிரகாஷ் பேசுகிறேன். நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரு சூப்பரான டெவலப்டு பண்ணியிருக்கிற ஒரு ஃபார்ம் லேண்டு தான் நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். ப்ராப்பர்ட்டி இருக்கிறது E C R இடைக்கழிநாடு டவுன் பஞ்சாயத் கடப்பாக்கம் லொக்கேஷனில். இசிஆர்லேருந்து பார்க்கும்போது அதாவது வெஸ்ட் சைடில் சவுத் ஃபேஸிங்கில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சரௌண்டிங் ஏரியா எல்லாமே டெவலப்டு ஏரியா தான். நான் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஃபார்ம் லேண்ட் இருக்குது. அதாவது அதாவது வீடுகள் குடியிருப்பு பகுதி தான் சரௌண்டிங் முழுவதுமே. எல்லாம் பெரிய பெரிய தோட்டங்கள், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் அந்த மாதிரி தோட்டங்கள். நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி இதுதான். நம்மளோட ப்ராப்பர்ட்டியோட மெயின் கேட் இதுதான். இப்போ நம்ம வந்து ப்ராப்பர்ட்டியோட உள்ளுக்குள்ளே இருக்கோம். அதாவது மூணு பக்கம் ஃபென்சிங் இருக்குது, ஒரு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு லைட்டாக ஒரு எல் ஷேப்பில் இருக்கும், அது அந்த அளவுக்கு தெரியாது. இதில் வந்து எல்லா மரங்களும் கலந்துருக்கு. அதாவது தென்னை மரங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் மாமரம் இருக்குது, மகாக்கனி இருக்குது, சப்போட்டா இருக்குது, நெல்லி இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு மெட்டல் ரோடு ஒன்று அமைச்சிருக்காங்க வந்து போகிறதுக்காக. அதாவது வீக்கெண்டில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ப்ராப்பர்ட்டியை லைவாக விசிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பவுண்ட்ரி முழுவதுமே இது மாதிரியான மகாக்கனி கன்றுகள் வச்சுருக்காங்க. அருகாமையில் இருக்கிறவங்களோட தோட்டம் எல்லாமே அதாவது மினிமம் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் அந்த மாதிரி இருக்கிறது தான். இதில் வந்து ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது முழுவதுமாக. அதாவது அண்டர் கிரவுண்டு வந்து பைப் லைன் இருக்குது, அதோட ட்ரிப் லைன் இருக்குது. இப்போ ப்ராப்பர்ட்டியோட பேக் சைடில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, அதாவது ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடுக்கு வந்தாச்சு. இதுதான் பேக் சைடு. நம்ம ஃப்ரண்ட் ரோடு பார்த்தாச்சு ஃபஸ்ட்டு. ஒரே ஓனரோட ப்ராப்பர்ட்டி. இதனுடைய ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா பர் சென்ட்டு. இதோட அரசாங்க வேல்யூ, அதாவது கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் பர் சென்ட்டு. ஓகேங்களா? மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பர் சென்ட். அதாவது நம்ம வந்து பத்திரப்பதிவு பண்ணுற வேல்யூ வந்து செவன்ட்டி தௌசண்ட், அதாவது ஏக்கர் வந்து எழுபது லட்சம். நிறைய அதாவது பேருக்கு வந்து தெரியும், தெரியாதவங்களுக்கு மட்டும் இது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறது. ஓகே, அதாவது இசிஆர்லேருந்து ஒரே ரோடு தான் நம்மளுக்கு. வெஸ்ட் சைடில் தேர்ட்டி ஃபீட் ரோடு, ஃப்ரீயாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ரோடோட ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தா ஒன் டுவெண்ட்டி ஃபீட் தான். லைட்டாக வந்து ப்ராப்பர்ட்டி ஒரு எல் ஷேப்பில் இருக்கும். எப்பொழுதுமே பராமரிப்பில் உள்ள தோட்டம் இது. பேக் சைடு பாருங்கள், ஒரு சைடு காம்பவுண்டு. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு சென்னையிலேருந்து வரும்போது இசிஆரில் ரைட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம பீச்சுக்கு போயிடலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இரநூறு மீட்ரு வந்து நம்மளுக்கு ஈசிஆர் வந்துடும். அதோட பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரும். அதோட ஓஎம்ஆர் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டர் வரும். இந்த ப்ரைஸ்லாம் வந்து தாராளமாக வாங்கக்கூடிய ப்ரைஸ் தான் இது. அதாவது சரௌண்டிங்கில் என்கொயரி பண்ணிங்கன்னா தெரியும், மினிமம் டூ லேக்ஸ் பர் சென்ட்டுன்ற ரேஞ்சில் தான் இருக்குது ரோடு இது.
தாராளமாக வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸ் இது. நமக்கு பெரிய சைஸில் நம்மளோட தோட்டத்தில் ஒரு கேஷ்யூநட் ட்ரீஸும் இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த காட்சி. ஓகே, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி இன்னொன்று, இந்த சரௌண்டிங்கில் ஐம்பது சென்ட்டு, ஒன்றரை ஏக்கர், மூணு ஏக்கரு, அதோட ஒன்பது ஏக்கர் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. தோப்பாக இருந்தாலும் சரி, வெறும் ப்ளைன் லேண்டாக இருந்தாலும் சரி. ஓகே, நன்றி, வணக்கம்.